தமிழக அமைச்சர்கள் சாத்தூர் ராமச்சந்திரன், தங்கம் தென்னரசு மீதான சொத்து குவிப்பு வழக்கு ஆவணங்கள் மறு விசாரணைக்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருந்து விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் முதன்மை மாவட்ட நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை விரைந்து செயல்படுத்தவில்லை என்றால் மறுசீரமைப்பு திட்டத்திற்கான மானியம் வழங்கப்படாது என்று தமிழக மின் வாரியத்திடம் மத்திய மின்துறை தெரிவித்துள்ளது. டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்களை கூடுதல் விலைக்கு விற்கப்படுவதை தடுக்க பனிரெண்டாயிரம் பில்லிங் மெஷின்கள் வாங்கப்பட்டுள்ளன என்றும், அனைத்து கடைகளிலும் இந்த மெஷின் வைக்கப்பட்டுவிட்டால் கூடுதல் விலைக்கு விற்கப்படுவது முற்றிலும் தடுக்கப்படும் என்றும், ஊழியர்களின் சம்பள உயர்வு தொடர்பாக டாஸ்மாக் தொழிற்சங்கங்களுடன் பேச்சு நடத்தப்படுகிறது என்றும், டிஜிட்டல் பேமெண்ட் திட்டமும் விரைவில் அமல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்கில் பல்லாவரம் திமுக எம்எல்ஏவின் மகன் மற்றும் மருமகள் மீது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளது. சார்பதிவாளர் அலுவலகங்களில் ஆன்லைன் முறையில் டோக்கன் பெறும் வசதி கடந்த இரண்டு நாட்களாக நிறுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஐநூற்று எண்பத்தி இரண்டு சார்பதிவாளர் அலுவலகங்களில் smart two point O software வாயிலாக பத்திர விவரங்கள் முன்கூட்டியே சரிபார்க்கப்படும். பத்திரம், அதை எழுதி கொடுப்பவர், பெறுபவர் குறித்த அடையாள ஆவணங்களும் சரிபார்க்கப்பட்ட பின் பத்திரப்பதிவுக்கான நேரம் ஒதுக்கி ஆன்லைன் முறையில் டோக்கன்கள் வழங்கப்படும். அந்த டோக்கன் வரிசை அடிப்படையில்தான் ஒவ்வொரு பத்திரமும் பதிவு செய்யப்படும். இந்நிலையில் செப்டம்பர் இரண்டாம் தேதி முதல் ஆன்லைன் முறையில் புதிதாக டோக்கன் வழங்கப்படவில்லை. இதனால் சார்பதிவாளர் அலுவலகங்களில் பத்திரப்பதிவு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து பதிவுத்துறை அதிகாரி கூறும்போது, பத்திரப்பதிவுக்கான star two point O software மற்றும் இணையதளத்தில் தொழில்நுட்ப ரீதியாக சில மாற்றங்கள் செய்து வருகிறோம். இந்த பணிகளை முடிக்க நான்கு நாட்கள் வரை ஆகும். எனவே நான்கு நாட்கள் வரை ஆகும் என்று தொழில்நுட்ப குழுவினர் தெரிவித்துள்ளனர். அதனால் டோக்கன் வழங்கும் பணிகளில் ஏற்பட்டுள்ள பாதிப்பு தற்காலிகமானதுதான், விரைவில் அது சரி செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளார். மதுரையை அடுத்த வாடிப்பட்டி அருகே மதுபோதையில் தகராறில் ஈடுபட்ட இளைஞர் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும் போதைப் பொருட்கள் தாராளமாக கிடைப்பது காவல்துறையினருக்கு தெரியாதா என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. பிஎட், எம்எட் படிப்புகளில் விதிமுறைகளுக்கு புறம்பான சேர்க்கையில் ஈடுபடும் கல்வியியல் கல்லூரிகளின் இணைப்பு அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் என்று ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகம் எச்சரித்துள்ளது.
திருச்சியில் நூடுல்ஸ் உணவை உட்கொண்ட சிறுமி உயிரிழந்ததாக கூறப்படும் நிலையில் தமிழகம் முழுவதும் உள்ள நூடுல்ஸ் கிடங்குகளில் தரக்கட்டுப்பாட்டு சோதனை நடத்துமாறு உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர் ஆர் லால்வேனா உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் பிளஸ் ஒன் பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் உதவித்தொகை வழங்குவதற்கான தமிழ்மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. ஆந்திராவில் பெய்து வரும் கனமழை காரணமாக ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளதால் அந்த மாநிலம் வழியாக தமிழகத்திலிருந்து வெளிமாநிலங்களுக்கு செல்லும் விரைவு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தமிழக பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நிகழாண்டுக்கான ஆசிரியர் தின விருது வழங்கும் விழா சென்னையில் செப்டம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் அமைச்சர் உதயநிதி stalin கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு விருது வழங்கவுள்ளார். பத்தாயிரம் ரூபாய் ரொக்கமும் வெள்ளிப் பதக்கம் மற்றும் பாராட்டு சான்றிதழும் வழங்கப்படும். அதன்படி நிகழாண்டு மாநில நல்லாசிரியர் விருதுக்கு தகுதியானவர்களை விண்ணப்பிக்க பள்ளிக்கல்வித்துறை அழைப்பு விடுத்திருந்தது. அதற்கான இணையதள விண்ணப்ப பதிவு ஜூலை பதினாறாம் தேதி தொடங்கி ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி நிறைவடைந்தது. ஆசிரியர்களின் வேண்டுகோளை ஏற்று ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை விண்ணப்பிக்க கூடுதல் அவகாசம் வழங்கப்பட்டது. இதையடுத்து எமிஸ் தளம் மூலமாக ஏராளமான ஆசிரியர்கள் விண்ணப்பித்துள்ளனர். நிகழாண்டு முன்னூற்று நாற்பத்தி இரண்டு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்கள், முப்பத்தி எட்டு தனியார் பள்ளி ஆசிரியர்கள், ஆங்கிலோ இந்தியன் பள்ளிகள், சமூக பாதுகாப்புத்துறை பள்ளிகள், மாற்றுத்திறனாளி ஆசிரியர்களில் தலா இரண்டு பேர் என மொத்தம் முன்னூற்று எண்பத்து ஆறு பேருக்கு விருதுகள் வழங்கப்பட உள்ளன. நாடு முழுவதும் உள்ள பல்வேறு நீதிமன்றங்களில் சிபிஐ சார்பில் விசாரிக்கப்பட்ட ஆறாயிரத்து தொள்ளாயிரம் ஊழல் வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் அவற்றில் முன்னூற்று அறுபத்து ஓரு வழக்குகள் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நிலுவையில் இருப்பதும் தெரியவந்துள்ளது. அதுபோல சிபிஐ தரப்பில் தற்போது விசாரிக்கப்பட்டு வரும் அறுநூற்று ஐம்பத்தி எட்டு ஊழல் வழக்குகள் பல மாதங்களாக நிலுவையில் இருப்பதும் அவற்றில் நாற்பத்தி எட்டு வழக்குகள் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக நிலுவையில் இருப்பதும் தெரியவந்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முதல் கட்ட பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் பிரச்சாரத்தை மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இன்று தொடங்கி வைத்து இரண்டு பொதுக்கூட்டங்களில் உரையாற்றியுள்ளார். வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு கொண்டுவரப்படும் தூதரக உடைமைகள் சோதிக்கப்படுகிறதா அல்லது அவற்றுக்கு சோதனைகளிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து மத்திய அரசு பதிலளிக்க உச்சநீதிமன்றம் கேட்டுக் கொண்டுள்ளது. இந்தியா சிங்கப்பூர் இடையிலான உறவுகளை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல காலம் கனிந்துள்ளது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் செப்டம்பர் நான்கு, ஐந்து ஆகிய தேதிகளில் பிரதமர் நரேந்திர மோடி சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் ஜெய்சங்கர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.